ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். பெண்கள் கட்டாயம் இந்த பதிவை பாருங்கள். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மற்ற அறைகளை விட பூஜை அறை பார்த்தீங்கன்னா பிரதானமானது. பூஜை அறையாக இல்லாவிட்டாலும் பூஜை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா என்று தனியான ஒரு இடம் இருந்தால் கூட அவ்விடம் மிகவும் தூய்மையாகவும் தெய்வீக மனம் கமழும்படியும் வைத்திருப்பது வீட்டிற்கு லக்ஷ்மி கடாசத்தை உண்டு பண்ணும் ஒரு அற்புத செயலாகும். இத்தகைய பூஜை அறை எப்படி இருப்பது நமது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எவரும் வெல்ல முடியாத பாக்கியசாலியாக பூஜை அறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம பெரிய அளவில் பூஜை அறையை வைத்திருக்கலனாலும் ஒரு சின்ன இடமாக நம்ம பூஜை அறையை வைத்திருந்தாலும் அது எப்படி நம்ம பராமரிக்கணும், தினசரி எப்படி நம்ம பூஜை முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் பின்பற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் வளமாக மாறும். மகாலட்சுமி வாசமும் எப்பொழுதுமே உங்களுடைய வீட்டில் குடியிருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. நம்ம சிவன் கோயில் சேனலுக்கு முதன் முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சாஸ்திர சம்பிரதாயப்படி ஒருவருடைய வீட்டில் காலை மாலை இரண்டு வேளையும் குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் விளக்கு எரிகிறது எனில் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நிச்சயம் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. இருப்பினும் அவற்றை நம்மால் கடைபிடிக்க முடியாது எனும் பட்சத்தில் காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலகட்டத்திலாவது எப்பொழுதாவது பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பின்பு விளக்கினை அணைத்து விடலாம். அதாவது நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் எழுந்து விளக்கேற்ற முடியலைன்னா கூட அதற்கப்புறம் அதாவது ஒரு குறிப்பிட்ட 6 மணியில் காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளேயாவது நம்ம விளக்கேற்றுவது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி நமக்கு சிறப்பு வாய்ந்த பலன்கள் கிடைக்குமோ அதே போல் இதுவும் கிடைக்கும். நம்ம செய்கின்ற செயல் தான். நம்ம எடுத்து ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதில் கண்டிப்பாக நிச்சயம் பலனானது கிடைக்கத்தான் செய்யும். முழு ஈடுபாடும் நம்பிக்கையும் கட்டாயம் அதில் இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா மாலை நேரத்துலையுமே 6 மணியிலிருந்து 7 மணி வரை விளக்கு எரிந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் நிகழாது. மேலும் குடும்பத்தில் எந்த விதமான சுபகாரிய தடைகள் உண்டாகாமல் நமக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். நம்ம எந்த ஒரு சுபகாரியத்தை எடுத்தாலுமே அந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு அதற்கப்புறம் அதை தொடங்குவது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் இல்லை ஒரு கடை திறக்கிறாங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா முக்கியமான யாரையாவது வந்து அங்கே குத்து விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க. எல்லாத்திற்கும் பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆற்றல் நிறைந்திருக்கு, நம்ம செய்கின்ற அந்த செயலானது நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விளக்கேற்றி எல்லாத்தையுமே தொடங்குவது. ஏதோ செய்ய வேண்டும் என்பதற்காக கொஞ்ச காலம் செய்வது, சரியாக கடைபிடிக்காமல் இருப்பது என்று இருந்தால் அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பயனுமே இருக்காது. எப்பொழுதுமே முழு பக்தியுடனும் இறைவனை நினைத்து காலை மாலை விளக்கேற்றி வர அத்தனை பாக்கியங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு உண்டாகும். அப்படி நீங்கள் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த வேளையில் கட்டாயம் இந்த இடத்துல விளக்கிற்கு அருகில் பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைக்க வேண்டும். அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போன்றவற்றை நம்ம சேர்ப்பது இன்னும் சிறப்பு. இவை பணத்தை ஈர்க்கும் அற்புத சக்திகளாக இருக்கின்றது. அதே போல் விளக்கேற்றும் பொழுது நெய்வேத்தியமும் படைக்க வேண்டும். இதற்காக நாம் மெனக்கெட்டு எதையுமே செய்ய தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா கல்கண்டு, முந்திரி, உலர் திராட்சை போன்ற ஏதாவது ஒன்றை வைத்தாலே கூட போதுமானது தான். இல்லை ஒன்றுமே இல்லைன்னா சர்க்கரை, நம்ம சர்க்கரை வைப்போம் பார்த்தீங்களா காப்பிக்கு போடுறது, டீ குடிக்கிறதுக்கு, அந்த சர்க்கரையை கூட நம்ம வைத்தாலே ஒரு தட்டில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு வைத்தாலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏதோ ஒன்று அந்த நம்ம அந்த சாஸ்திரத்திற்கு நம்ம வைக்கணும். அதற்காக விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏற்றுவது பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் என்று நம்பப்படுகிறது. பூஜை அறையில் பஞ்சபூதங்களும் நிறைந்திருக்குமாறு நாம் செய்துவிட்டு பின்னர் விளக்கேற்றுவது தான் மிகவும் நல்லது. நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு ஆகிய பஞ்சபூதங்களும் இணைந்த இடத்தில் நம்மளுடைய தெய்வமானது ஆகர்ஷணமாகிறார் அப்படிங்கிறதான். அதாவது அந்த தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது அந்த இடத்துல நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எனவே பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றும் பக்கத்தில் தண்ணீர் வைத்து நெய்வேத்தியம் படைத்து காலை மாலை இரண்டு வேளையும் நீங்கள் சதா சர்வகாலமும் தொடர்ந்து செய்து வாருங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த விதமான தோல்வியுமே ஏற்படாது. வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி நமக்கு உண்டாகி கொண்டே இருக்கும். சுபகோக வாழ்க்கையானது அமையும். சுபகாரிய தடைகளும் விளங்கும். மனசஞ்சலங்கள், குழப்பங்கள், மன உளைச்சல் எதுவுமே நமக்கு ஏற்படாது. இறை சிந்தனை முழுமையாக இருப்பவர்களுக்கு என்றுமே பார்த்தீங்கன்னா தோல்வியானது கிடையாது. இறைவனை நம்பி நம்ம சரணடைந்து விட்டோம், அதற்கான பணிகளை நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே இருக்காது. நித்தமும் தொடர்ந்து நம்ம இதை செய்து கொண்டே இருக்கும் பொழுது இதில் உள்ள பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு அபரிவிதமாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் தினமும் விளக்கேற்றும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள ஆண்களை ஏற்ற சொல்லலாம், இல்லை குழந்தைகளை கூட ஏற்ற சொல்லலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்களை நம்ம எந்த வகையில் அதை பராமரித்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்பூரம் வைக்கும் டப்பாவில் கற்பூரம் சீக்கிரம் கரைந்தால் அதில் நனைந்து, அதாவது மிளகுகளை கொஞ்சம் நனைந்து அதை போட்டு வையுங்கள். அது அப்படியே பார்த்தீங்கன்னா கரையாமல் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ பூஜை அறையில் நம்ம ஊதுபத்தி ஏற்றுறோம். அந்த ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா ஏற்றும் பொழுது அதிக நேரம் நறுமணத்துடன் நல்ல ஒரு வாசத்துடன் எரிய வேண்டும்னா எரிகின்ற அந்த முனையை மட்டும் விட்டுட்டு, மேல் பகுதி இருக்குல்ல அதை மட்டும் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மற்ற பகுதிக்கு கீழே லேசாக தண்ணீர் தடவி விட்டு ஏற்றுவது பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணத்தோடு ஊதுபத்தியானது அந்த வாசத்தோடு எரிந்து கொண்டிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா குங்குமம் மற்றும் மஞ்சள் பூஜை அறையில் நம்ம வைக்கும் பொழுது அந்த டப்பாவில் ஒரு கற்பூரம் போட்டு வைப்பது இன்னும் சிறப்பு. ஏன்னு இதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாட்கள் ஆனாலுமே அது பூஞ்சைகள் பிடிக்காது, நமத்தும் போகாது. அதனுடைய தன்மை மாறாமல் எப்பொழுதுமே இருக்க அதில் கற்பூரத்தை நம்ம போட்டு வைப்பது இன்னும் சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எப்பொழுதுமே மயிலிறகு வைத்திருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு குறையும். மேலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்திற்கு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து வையுங்கள். ஒவ்வொரு முறையும் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது அதை காணிக்கையாக செலுத்துங்கள். இப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலுமே தேவையில்லாமல் குடும்பத்தில் சண்டைகள் வருவது உண்டு. அதெல்லாம் குறைக்கணும்னா பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கும் பூஜை படங்களை துடைப்பதற்கு சிரமமாக இருந்தால் சிறிதளவு பார்த்தீங்கன்னா விபூதி போட்டு துடையுங்கள். சுத்தமாக பளிச்சிட அது மாறிவிடும். பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அதாவது சரம் வாங்கிட்டு வந்திருப்போம், பூக்கள் வாங்கிட்டு வந்திருப்போம். பூஜை படங்களுக்கு பூக்களை சொருகி வைக்கும் பொழுது அடிக்கடி விழுந்து விடுகிறதுன்னா, அப்படி என்றால் படங்களின் பின்புறம் பேனா மூடி போன்று ஏதாவது ஒன்றை வைத்து செல்லோட்டோ போட்டு ஒட்டி விடுங்கள். அல்லது படத்தை சுற்றிலும் மேல்புறமாக ரப்பர் பேண்டு போட்டு கட்டி விடுங்கள். இப்பொழுது பூக்களை சொருகி வசதியாக வைத்திருக்கலாம். இது பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பூக்களானது கீழே கீழே விழாது. நீங்கள் விளக்கேற்ற பயன்படுத்தும் திரியை பார்த்தீங்கன்னா கற்பூரம் வைக்கும் டப்பாவில் போட்டு வைத்தால் விளக்கில் திரி போடும் பொழுது அந்த திரி பார்த்தீங்கன்னா சட்டென அதாவது படக்குன்னு எரியும். தினமும் திரி மாற்றுபவர்கள் கொஞ்சம் எண்ணெயில் திரியை ஊற வைத்து ஏற்றும் பொழுது சுலபமாக எரிய வைக்கலாம். விளக்கில் திரியை போட்ட பின் திரியின் நுனியில் கொஞ்சம் கற்பூரத்தை நுணுக்கி தடவி விட்டு ஏற்றினால் பார்த்தீங்கன்னா சுலபமாக எரியும். எவ்வளவு காற்று வீசினாலும் பார்த்தீங்கன்னா அது அணையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சாம்பிராணி போடுவதற்கு முன்பு மாதிரி அந்த அதற்கென்று இருக்கின்ற அந்த நுணுக்கி அந்த கங்கில் நம்ம சாம்பிராணி போடுவது கிடையாது. இப்போ நிறையா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படின்னு நிறையா வந்துருச்சு. அதனால் அதை யூஸ் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றும் பொழுது அதன் மீது ஒரு சூடத்தை வைத்து அதை ஏற்றினால் பார்த்தீங்கன்னா சூடமும் நன்றாக எரிந்து சாம்பிராணியும் வேகமான நறுமணத்துடன் எரியும். இதனால் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி நெருப்பில் நீண்ட நேரம் எரியாமல் சீக்கிரமே அந்த கரைந்து விடுவதற்கு இது பயன்படுகின்றது. ஏன்னா நிறையாங்க பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம பொருத்தும் போது நீண்ட நேரம் அந்த புகையானது கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இப்படி நம்ம கற்பூரத்தை வைக்க ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப சீக்கிரமாக இதாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. கற்பூரம் ஏற்றும் தூபங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பாக மாறாமல் இருக்க கற்பூரம் ஏற்றுவதற்கு முன்னர் கொஞ்சம் விபூதியை அதில் போட்டுக்கொள்ளுங்கள். விபூதியின் மீது சூடம் வைத்து ஏற்றினால் கருப்பு பிடிக்காது. சுத்தம் செய்வதற்கும் பார்த்தீங்கன்னா சுலபமாக இருக்கும். எந்த ஒரு விளக்கிலும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் பொழுது விளக்கின் நுனிப்பகுதியை மீறி திரியை வைத்து ஏற்றினால் விளக்கில் தீபம் ஏற்றும் பொழுது விளக்கின் நுனிப்பகுதியில் ஜோதியானது காற்றில் அசைந்து கொண்டே இருக்கும்.
நுனி பகுதியில் இருக்கும் குழி பகுதியை திரியை வைத்து தீபம் ஏற்றி பாருங்கள். தீபஜோதி அழகாக அலைவாயாமல் சுடர்விட்டு முத்து போல் எரியும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த விளக்கில் அந்த நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுனி பகுதியில் நம்ம மேலே ரொம்ப தாண்டி வைக்கிறத விட்டுவிட்டு அந்த நுனி பகுதியிலேயே வைத்து ஏற்றும் பொழுது நல்ல சுடர் விட்டு அசையாமல் அலைபாயாமல் நன்றாக எரியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. அகல் விளக்கு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அடியில் எண்ணெய் கசியாமல் இருக்க நெயில் பாலிஷ் தடவிய காய விட்டு பின்னர் விளக்கேற்றி வைக்கலாம் நம்ம. அதே போல் பூஜை அறையில் தரைப்பகுதியில் விடாப்படியாக படிந்திருக்கும் எண்ணெய் கரையை போக்குவதற்கு விபூதி அல்லது கோதுமை மாவை பயன்படுத்தி லேசாக தேய்த்து துடைக்கலாம். சில நேரங்கள் பார்த்திங்கன்னா எண்ணெய் கொட்டிரும், ஒரு கருப்பு படைஞ்ச ஒரு அழுக்கு மாதிரி படியும். இதை போக்குவதற்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் விபூதி அல்லது கோதுமை மாவை வைத்து துடைத்தா அது மெல்லமாக மறைந்துவிடும். அதே போல் பூஜைக்கு விளக்கேற்றும் எண்ணெய் பாட்டிலிருந்து விளக்கில் எண்ணெய் ஊற்றி விட்டு பார்த்தால் பாட்டிலின் வெளிப்புற பகுதியில் எண்ணெய் கசிந்து இருக்கும். இதற்கு பாட்டிலை சுற்றி பார்த்தீங்கன்னா காட்டன் துணியை மடித்து வைத்து அதை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி விடுங்கள். எண்ணெய் கசிந்தாலும் அந்த துணி பார்த்தீங்கன்னா அதனை ஈர்த்து கொள்ளும். ஏன்னா பாட்டிலில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் வைத்திருக்கும் பொழுது அது சிறிது சிறிதாக ஊற்றி அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக மாறிவிடும். அதனால் நம்ம துணியை வைத்து ரப்பர் பேண்ட் போட்டு வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த துணி எல்லாத்தையுமே ஈர்த்து கொள்வதனால நம்ம அந்த இடத்துல அழுக்கப்படிய தேவையில்லை. அந்த இடமும் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பேப்பர் துண்டுகளை சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பூஜை அறையில் ஏதாவது ஒரு வேலையை செய்துவிட்டு கையில் இருக்கும் எண்ணெய் கரையை துடைப்பதற்கு வசதியாக இருக்கும். ஏன்னா நம்ம துணியை வச்சுருப்போம், நம்ம துணியை அது நம்ம திரும்ப அதில் துடைச்சாலுமே துணி ஒரு மாதிரி பாழாக போயிடும். அதனால் பேப்பர் வைத்துக்கொள்வது நல்லா சிறப்பாக இருக்கும். துணியை வைத்து துடைத்தாலும் கூட பார்த்திங்கன்னா அது நமக்கு அவ்வளோவா போகாது. நம்ம கைகளில் உள்ள கரையானதை துடைப்பதற்கு பேப்பரை பயன்படுத்துங்க. நம்ம விளக்கேற்றுறதும் கையில் எண்ணெயாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பேப்பரை வைத்து துடைத்து கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். மேற்கூறிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த விஷயங்களை நம்ம பூஜை அறையில் கடைபிடித்து வந்தாலே பார்த்தீங்கன்னா பூஜை அறையும் சுத்தமாக இருக்கும். நம்ம பூஜை செய்யும் பொழுதும் அது ஒரு சிறப்போடு செய்வதற்கும் இது வழிவகுக்கும். மறக்காமல் பார்த்தீங்கன்னா தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றுவதற்கு முடிந்தவரை முயற்சி செய்யுங்க. ஒரு தடவை அதை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டினியூவாக அதை பண்ணிக்கிட்டே இருங்க. அது போக போக காலப்போக்கில் பழகிரும். அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்குமே அதை சொல்லிக் கொடுங்க. இப்படி நம்ம செய்து கொண்டே வரும்பொழுது பார்த்திங்கன்னா வாழ்க்கை என்றுமே நமக்கு வளமாகவும் லக்ஷ்மி கடாசத்துடனும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தொடர்ந்து இதை செய்து கொண்டு வாருங்கள். அனுதினமும் நம்ம வேலைக்கு போகிறோம், அப்போ தான் நமக்கான அந்த ஊதியம் கிடைக்கும். அதே போல் தான் இறை சக்தியை நம்ம அனுதினமும் செய்யும் பொழுது தான் அது நமக்கு கிடைக்கும். அதனால் இதை செய்து கொண்டு வாருங்கள், அனைத்துமே நன்றாக நடக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.